ஓவர் பில்டப் உடம்புக்காக தான்.
சேரை தெற்கு ஒன்றியம் கங்கனாங்குளம் நாம் தமிழர் அணி கங்கனாங்குளம்.
சேரை தெற்கொன்றியம் நாம் தமிழர் கட்சி தாய் தமிழ் உறவுகள் உங்கள் போட்டியை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும். விடிஞ்சிருச்சு உங்க போட்டியை பார்க்கறதுக்காண்டி விடிய விடிய காத்திருந்த உறவுகள் வெறித்தனமான விளையாட்டை களத்தில் ஆடுவோம். நாம் தமிழரின் முதல் போட்டி. ஆங்காங்கே இருக்கும் ரசிக பெருமக்கள் ஆடுகளத்தில் வந்து போட்டியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நாம் தமிழர் கட்சி இளந்தோப்பு அணியினர் இந்த சற்று நேரத்தில் களத்தில் மோத இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் தாய் தமிழ் உறவுகள், வாக்கிங் போற உறவுகள், பால் பாக்கெட் வாங்க உறவுகள் எல்லாரும் வந்து விளையாட்டு போட்டியை பார்த்துட்டு அப்படி வீட்டுக்கு போங்க.
நாம் தமிழர் பிள்ளைகள் டாஸ் வின் பண்ணிட்டாங்க.
நெல்லியில் எங்கள் அண்ணன் மேதகு வேலு பிரபாகரன்.
நாம் தமிழர்
ஆனா அடுத்த போட்டியா இருக்கு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயிர் வீரம் தெரிந்த தமிழ்நாடு, பல பாகங்கள் கொண்ட எங்கள் தமிழ்நாடு. நன்றி. இது தமிழ் பாட்டு, தமிழ் தாய் வாழ்த்து பாட்டு.
இளந்தோப்பு அணியினர் முதல் வெற்றி புள்ளியை எடுத்து விட்டார்கள்.
இந்த மைதானத்தில் அடுத்தபடியாக ஜே ஜே பிரதர்ஸ் சிவபுராபுரம் அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜே ஜே பிரதர்ஸ் சிவபுராபுரம் அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அடி ஆட்டம், பரபரப்பான ஆட்டம்,
பரபரப்பான ஆட்டம்.
அருமையான புள்ளி.
முதல் வெற்றி புள்ளி நாம் தமிழர்.
முதல் வெற்றி புள்ளி நாம் தமிழர் கட்சி.
புலிகளுக்கு கிடைத்த முதல் வெற்றி புள்ளி, முதலாவது வெற்றி புள்ளி நாம் தமிழர் சேரு தெற்கு ஒன்றியம் கங்கனான்குளம்.
இரண்டாவது புள்ளியை பெற்றது நாம் தமிழர்.
பரமசையம் கவனமா இருங்க. பரமசையம் மேல பார்த்து வீரர்கள் கொஞ்சம் பரமசையம் மேல கவனமா இருங்க.
பார்த்துப்பான். நாம் தமிழர் மூன்று. மேலும் ஒரு புள்ளி நாம் தமிழர் நான்கு.
நான்கு ரெண்டு நாம் தமிழர். அருமை.
பொறுமை பொறுமை பொறுமை
மீண்டும் ஒரு புள்ளி நாம் தமிழர் ஐந்து.
தமிழருக்கு பொறுமை வேண்டும்.
இரண்டு புள்ளிகள் நாம் தமிழர்.
அண்ணே
நாம் தமிழர் ஏழு, இளந்தோப்பு இரண்டு.
அண்ணே போட்டியை மாற்றி அமைக்கும் உரிமை நிர்வாகத்துக்கு இருக்குண்ணே.
அருமை. ஒரு புள்ளி இளந்தோப்பு மூன்று. நாம் தமிழர் ஏழு, இளந்தோப்பு மூன்று. நாம் தமிழர் மேலும் ஒரு புள்ளி எட்டு. மூன்று புள்ளிகளோடு நாம் தமிழர் பதினொன்று. நாம் தமிழர் பதினொன்று, இளந்தோப்பு மூன்று.
Naam Tamilar கட்சி பதினொன்று புள்ளிகள் எடுத்து முன்னிலையில் உள்ளது. இளந்தோப்பு அணியினர் மூன்று புள்ளிகள்.
பன்னிரண்டு, இளந்தோப்பு நான்கு. மீண்டும் ஒரு புள்ளி நாம் தமிழர் பதிமூன்று.
இளந்தோப்பு மீண்டும் ஒரு புள்ளி ஐந்து. நாம் தமிழர் பதிமூன்று, இளந்தோப்பு ஐந்து.
அருமையான புள்ளி, அருமையான புள்ளி.
இளந்தோப்பு மீண்டும் ஒரு புள்ளி.
பதிமூன்றுக்கு ஐந்து. ஆறு.
பதிமூன்றுக்கு ஆறு. நாம் தமிழர் மீண்டும் ஒரு பாயிண்ட் ஒரு புள்ளி பதினான்கு. ஆளுதான் புதுசா இருந்தாலும் விளாண்டுமி மாதிரி. ஒரு புள்ளி நாம் தமிழர் பதினைந்து. நாம் தமிழர் பதினைந்து, இளந்தோப்பு ஆறு.
அருமையான புள்ளி.
இளந்தோப்பு மேலும் ஒரு புள்ளியுடன் ஏழு. நாம் தமிழர் பதினைந்து, இளந்தோப்பு ஏழு. மீண்டும் நாம் தமிழர் ஒரு புள்ளி பதினாறு.
விடிய விடிய நமது போட்டியை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் ஏ கே வீடியோ தமிழ் கபடி வலையொலிக்கு நன்றி. இடைவேளை பதினாறு
இடைவேளையின் போது நாம் தமிழர் பதினாறு, இளந்தோப்பு ஏழு புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
பதினாறு ஏழு.
இடைவேளைக்கு பின் மீண்டும் போட்டி ஆரம்பம்.
எங்களுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற சேரன் மகாதேவி காவல் நிலைய ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் சக காவலர்கள் அவர்களுக்கும் எங்கள் அன்பு கலந்த நன்றியை நாம் தமிழர் கட்சி சேரன் மகாதேவி தெற்கு ஒன்றியம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
இருவருக்கும் பாயிண்ட் புள்ளிகள்.
சமபுள்ளி எட்டுக்கு பதினாறு பதினேழு.
Naam Tamilar பதினேழு புள்ளிகள், இளந்தோப்பு எட்டு புள்ளிகளோடு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். Naam Tamilar மீண்டும் ஒரு ஒரு புள்ளி பதினெட்டு. இளந்தோப்பு எட்டு, Naam Tamilar பதினெட்டு.
பத்து புள்ளிகள் வித்தியாசம்.
மீண்டும் ஒரு புள்ளியுடன் Naam Tamilar பத்தொன்பது.
அருமையான முயற்சி.
இளந்தோப்பு மேலும் ஒரு புள்ளியுடன் பத்தொன்பது ஒன்பது. Naam Tamilar பத்தொன்பது, இளந்தோப்பு ஒன்பது. Naam Tamilar பத்தொன்பது, இளந்தோப்பு ஒன்பது.
ஆனா அடுத்த போட்டி எட்வினா, அடுத்த டீம் யாருன்னு தெரியுமா? எட்வினா.
இரண்டு புள்ளிகளை மேல் மீண்டும் பெற்று நாம் தமிழர் இருபத்தி ஒன்று. மீண்டும் ஒரு புள்ளியுடன் நாம் தமிழர் இருபத்தி இரண்டு. மூன்று புள்ளிகள் சேர்த்து இருபத்தி ஐந்து நாம் தமிழர், இளந்தோப்பு ஒன்பது. மீண்டும் இரண்டு புள்ளிகளை பெற்று நாம் தமிழர் இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு.
அடுத்த போட்டி Chidambarapuram J J brothers. Chidambarapuram J J brothers.
மீண்டும் ஒரு புள்ளி பெற்று நாம் தமிழர் இருபத்தி எட்டு.
அடுத்த அணியா ஏ ஜே ஜே சிதம்பராபுரம்.
Chidambarapuram J J brothers. அண்ணே, உங்க போட்டி உங்களுக்கு தான். அடுத்து அடுத்த போட்டி உங்களுக்கு தான். அடுத்த போட்டி உங்களுக்கு தான். Chidambarapuram J J brothers.
நாம் Naam Tamilar இருபத்தி எட்டு, இளந்தோப்பு ஒன்பது புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
Chidambarapuram J J brothers தயவு செய்து களத்தில் களத்தில் தயாராகி வாங்க. போட்டி முடியும் போது சிதம்பராபுரம் ஜே ஜே பிரதர்ஸ். அருமையான புள்ளி, அருமையான புள்ளி.
இறுதி இறுதி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
கடைசி மூன்று நிமிடம்,
மூன்றே நிமிடம்.
மூன்றே நிமிடம். அடுத்த போட்டி சிதம்பராபுரம் ஜே ஜே பிரதர்ஸ். சீக்கிரம். அருமையான புள்ளி, அருமை.
இரண்டு புள்ளிகள் இளந்தோப்பு பதினொன்று.